காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 51. வீட்டில் இல்லாத குருகுல சிறப்பம்சம். தகப்பனாரே மகா வித்வானாக இருக்கும்போது கூட இன்னொரு வித்வானிடம் பையனை சிக்ஷைக்கு விடுவதுதான் அவனை செல்லம் கொடுத்து கெடுக்காமல் நல்ல ஒழுக்கங்களோடு வளரும்படியாக கண்டிப்பு செய்கிறது என்று தெரிந்ததால் யாரானாலும் குரு என்று வித்யாபியாசத்துக்கே ஒருத்தரை வரித்து அவரிடம் போய் குருகுல வாசம் செய்து கல்வி கற்பது, அப்போது பிக்ஷை எடுத்து எளிமையையும் வினயத்தையும் கைக்கொள்வது என்ற வழக்கம் ஏற்பட்டது. இந்த வழக்கம் வந்தபோதுதான் அடியிலிருந்து நுனி வரை சொல்லிக் கொடுக்கும் குருவே பையனுக்கு பிரம்மோபதேசமும் பண்ணி வைப்பது என்று வந்தது. வீட்டிலே படிக்கும்போது சுவாதீனம், உறவு பாசம் ஆகியன கல்வி கற்பது, ஒழுக்கத்துடன் உருவாவது ஆகிய இரண்டுக்கும் ஊறு உண்டாக்கக்கூடும். ஆகவே குருகுல வாசம்தான் வித்தையின் வளர்ச்சி, வித்யார்த்தியின் வளர்ச்சி ஆகிய இரண்டுக்கும் ரொம்ப உகந்தது என்று புரிந்து கொண்டு அதையே நடைமுறையாக்கினார்கள். ஆனாலும் மகான்களான பிதாமார்கள் குருகுலம் நடத்திய போது அவர்களுடைய புத்திரர்களும் அதில் படித்ததாகவும் திருஷ்டாந்தங்கள் அங்கங்கே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பிதா தாமும் கற்றுக் கொடுத்து மற்ற குருமார்களிடமும் புத்திரன் கற்று வருவதற்காக அனுப்பி வைப்பதையும் உபனிஷத்துகளில் பார்க்கிறோம். தங்கள் சந்ததியின் அறிவு விருத்தியாவதிலும் ஆத்மா சுத்தமாவதிலும் அவர்களுக்கு எத்தனை அக்கறை இருந்திருக்கிறது என்பதை நினைத்தால் ஆச்சரியமாய் இருக்கிறது. இப்போது பெரும்பாலான தகப்பனார்களுக்கு இந்த இரண்டை பற்றியும் கவலையே இல்லை. எப்படியோ ஓரப்படி பிள்ளை பர்ஸ் நிறைய கத்தை கொண்டு வந்துவிட்டால் போதும் என்ற எண்ணம்தான் இருக்கிறது. எந்த தேசத்துக்கு போய் எப்படி குட்டிச்சுவரானாலும் பரவாயில்லை, எந்த படிப்பு படித்தாலும் எந்த தொழில் செய்தாலும் பரவாயில்லை என்று அனுப்பிவிடுகிறார்கள். அல்லது அவர்கள் அனுப்ப வேண்டும் என்று இல்லாமல் பிள்ளையே கத்தரித்து கொண்டு போய்விடுகிறான். பர்சில் சேரும் கத்தையிலும் ஒரு நோட்டு கூட அப்பனிடம் காட்டாமல் அவனே வைத்துக் கொள்கிறான். ஆதியிலோ மகன் சான்றோன் என்று புகழ்பெற்று கேட்க வேண்டும் என்று சின்ன குழந்தையை தியாகமாக பிரம்மோபதேசத்தின் போதே குருவிடம் அர்ப்பணம் செய்தார்கள். பிற்காலத்தில் எப்படியோ மறுபடியும் தகப்பனாரே பிரம்மோபதேசம் செய்வதாய் வந்து தற்போது பழைய வித்யாபியாசம் அடியோடு போய்விட்டாலும் பூணூல் போடுவது என்று ஏதோ ஒரு சாங்கியம் பேருக்கு நடக்கிற போது அப்பாவே பிரம்மோபதேசம் செய்வதாக நடைமுறையில் இருக்கிறது. பூர்வ காலத்தில் தன்னுடைய தகப்பனாரையும் வீட்டையும் விட்டுவிட்டு குருகுலவாசம் என்று இன்னொரு பெரியவரிடம் போய் படிப்பது பையனை நல்ல முறையில் உருவாக்குவதற்கு ரொம்பவும் பிரயோஜனப்படுகிறது என்று தெரிந்தபோது சத்வித்வானாக இருக்கப்பட்ட பிதாமார்கள் தங்களுடைய தந்தை உரிமை, வித்வத்தில் யோக்கியதை இரண்டையும் தியாகம் செய்து இன்னொரு வித்வத் சிரேஷ்டரை கொண்டு பிள்ளைக்கு பிரம்மோபதேசம் செய்வித்து அவரிடமே வித்யாபியாசத்துக்கு விட ஆரம்பித்தார்கள். இதனால் தான் பிரம்மோபதேச சடங்குக்கே உபநயனம் என்ற பெயர் ஏற்பட்டது. உபநயனம் என்றால் சமீபத்தில் கொண்டு போய் சேர்ப்பது என்று அர்த்தம். இந்த சடங்கானது ஒரு பையனை குருகுலம் நடத்தும் ஆச்சாரியரிடம் கொண்டு சேர்த்தது என்பதாலேயே இப்படி பெயர். அகத்தில் அப்பாவிடமே பாடம் சொல்லிக் கொள்வதற்கு கொண்டு போய் சேர்ப்பது என்று சொல்ல வேண்டியதில்லை அல்லவா?
முதலில் பையனை அவனுடைய பிதா ஆச்சாரியரின் சமீபத்தில் கொண்டு போய் சேர்க்கிறான். அப்புறம் ஆச்சாரியர் அவனை ஈஸ்வரனின் சமீபத்தில் கொண்டு சேர்க்கிறார். அது இரண்டாவது உபநயனம் என்று சொல்லலாம். நேராக இப்படி பரதத்துவ சமீபத்துக்கே கொண்டு சேர்ப்பது கடைசி ஆசிரமத்தில் சந்நியாசம் தரும் குரு. அந்த உபநயனத்தின் போது முதல் உபநயனத்தில் போட்ட பூணூல் போய்விடுகிறது. கர்ப்பாதானம் செய்து ஒரு ஜீவனை உண்டு பண்ணி அது பிறந்த பின் ஜாதகர்மம், நாமகர்மம், சௌளம் முதலான சம்ஸ்காரங்களை செய்யும் பிதாவே குரு. உபநயனம் செய்து அப்புறம் அத்தியாயனம் செய்விக்கிறவன் ஆச்சாரியன் என்பதாக மனுஸ்மிருதி, யாக்ஞவல்கிய ஸ்மிருதி ஆகியவற்றில் சொல்லியிருக்கிறது. அதாவது இங்கே குரு என்பதோடு நின்று ஆச்சாரியர் ஆகாத அப்பாவுக்கு உபதேசம், வித்யா போதனை என்பவற்றின் சம்பந்தமே இல்லை. இவர் இக்காலத்து வெறும் அப்பா போலவே இருக்கிறார். இப்படி சொல்வது கூட சரியில்லை. இக்கால அப்பாக்கள் சம்ஸ்காரபூர்வமான கர்ப்பாதானத்திலிருந்து சௌளம் வரையிலான சம்ஸ்காரங்களையும் புத்திரருக்கு பண்ணுவதாக காணோமே. ஒரு குழந்தையை பூணூல் போட்டு ஆச்சாரியரோடு அனுப்பும்போது அதற்கு எங்கேயோ யார் அகத்துக்கோ போகிறோம் என்ற துக்கம் ஏற்படக்கூடுமல்லவா? இப்படி கூடாது என்றே ஆச்சாரியரை இவரும் உன் அப்பாதான் என்று நினைக்கும்படியாக அவருக்கும் பிதாவுக்குள்ள குரு என்ற பெயரையே கொடுத்து அவருடைய ஆசிரமத்துக்கும் குருகுலம் என்று பெயர் சொல்வதாக ஏற்பட்டிருக்கலாமோ என்னவோ.